இன்றைக்கி என் குழந்தைங்கள சர்ப்ரைஸ் பண்ணலான்னு ஒன்று செய்ய போய் என் ஹஸ்பண்டே ஷாக் ஆயிட்டாங்கங்க. சரி, இன்னைக்கு சாட்டர்டே தானே, காலையிலேயே ஏதாவது டிஃபனுக்கு புதுசாக செஞ்சு கொடுக்கலாம், எப்பவும் குழந்தைங்க தானே புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு போன வாரம் வந்து ஒரு ரைஸ் ஷீட் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. சரி, அதை வச்சு தான் இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக பாராட்டு மலை அள்ளிடலாம்னு நினச்சேன். பட் அது எனக்கே தலைகீழாக அமைஞ்சிருச்சு. Mushroom, carrot, spring onion, paneer எல்லாமே வந்து தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து பன்னீர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு தனியாக ஒரு பாத்திரத்துலையும் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் வந்து எக்கு போட்டு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது கூடவே கொஞ்சம் கார்லிக் பவுடரு, கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப்பு, கொஞ்சம் தனி மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்து உப்பெல்லாம் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஹஸ்பண்ட்க்கு தனியாக, எங்களுக்கு தனியாக உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் அந்த ரைஸ் ஷீட் வேறு ரொம்ப ஸ்டிஃபாக இருந்ததா, சரி தண்ணியில் போட்டால் தான் அது வந்து இந்த மாதிரி ஆகும்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு தண்ணியில் போட்டு அதை எடுத்து அதை வச்சு சமைக்கிறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்ததுங்க. ஃபோல்டு பண்ண உடனே கட்டிங் போர்ட்லேருந்து எடுத்துடணும், இல்லைன்னா அது அப்படியே அதுலேயே ஒட்டிக்குதுங்க. அதே மாதிரி இது தண்ணியில் ஊறுறதுக்குமே கொஞ்சம் டைம் எடுத்துச்சா, சரி ஓகே எப்படியோ செய்ய ஆரம்பிச்சிட்டோம், செஞ்சிடலாம், இவங்கெல்லாம் வந்து ரெடியாகி வர்றதுக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானும் ரெடி பண்ணிட்டேங்க. பார்க்குறதுக்கு என்னவோ ரொம்ப நல்லா தான் இருந்தது. என் குழந்தைங்களும் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, என்ன கோந்து மாதிரி இருக்குன்னு சொல்லி. என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்லான்னு நினச்சேங்க. நிஜமாவே கோந்து மாதிரி தான் இருக்குது, பிக்கவே முடியல.